கடை தெரிந்துறது கேளுங்க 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 இந்த பாரத சர் நன்றி இந்த நேரமவர் சார் நன்றி நல்லா தரமா வேலைக்கு மாத்தி சார் அடுத்ததாக కుత్విక గీతా ప్రభాకర్ కలిగించు తిరుమతి గీతా ప్రభాకర్ అయితే నల్లారో మన అందరికీ ఏ பானுமதி அம்மா அவர்கள் பானுமதி அம்மா அவர்கள் பானுமதி அம்மா அவர்கள் திருமதி ரேவதி அம்மா அவர்கள் சீப்பக அடுத்ததாக திருமதி கிஞ்சாமர்கள்

கமிட்டி வளர்ந்ததற்கு கைவிட்டோம் வாழ்த்துக்கள் முக்கிய ஒவ்வொருத்தருப்பு வந்து கண்டிப்பா அதிகமா இருந்தாக்க அவங்க வாழ்க்கையில வந்து கண்டிப்பா படிச்சுடைய முடிய முடியும் அதே மாதிரி எல்லா அறிவியல் மற்றும் யாளர்களை அதிகமா வந்து வாசிப்பு திறன் ஏதோ ஒரு புத்தகத்தை நல்லா கிளீனா வந்து எப்படி நல்லா வாசிக்கணும் அவங்க கருத்துல எப்படி எடுக்கணும்னால நூலகம் தொடர்ந்து இருக்கு பெண்கள் வந்து நல்ல திறமையானவர்கள் அதே அறிவ திறமையானவர்கள்

நாம் பெரியவர்கள் படிப்பதை விட நமது குழந்தைகள் படித்து முன்னேறுவது மிகவும் முக்கியம் பிள்ளைகளிடம் படிக்கும் பழக்கமே கிடையாது வீடியோவை தான் பார்க்கிறார்கள் என்று படிக்க போதிலும் விஷயங்கள் உள்ளது அதில் படிப்பதில்லை நாம் புத்தகங்களை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை படித்து ஊக்குவிக்க வேண்டும் அறிவு பொது அறிவு வளர்வது என்பது புத்தகம் படிப்பதனால் மட்டுமே வளரும் நியூஸ் பேப்பர் படிப்பதனால் மட்டுமே வளரும் வீடியோ பார்ப்பதனால் வளராது

அந்த கார்பன்ஸ் அது போல சோ அந்த கார்பன்ஸ் பேசுறத விட நம்ம கார்பன்ல அறிவுகள் இல்லாதது நம்ம ஆறு எழுந்து உள்ள மருத்துங்க நம்ம வந்து நம்மளோட பேசுறது வந்து குறைச்சிக்கிறதுனாலதான் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு சமுதாயங்கள்ல நிறைய குற்றங்கள் நிறைய நடக்குது காரணமே அதுதான் மொபைல் போன தான் நம்ம நம்ம குழந்தைகளோட பேசுறதுக்கான நேரத்தை ரொம்ப குறை கல்வி பண்ணிக்கணும் அதனாலன்னா அவங்க அவங்களோட கவனங்கள் எல்லாமே வேற மாதிரி திசை மாதிரி போனதுனாலதான் இன்னைக்கு குற்றங்கள் கூடுறதுக்கான காரணம் நம்ம மக்கள் எல்லாருமே

లేదా ఒక పేజీలు ఎడంగా ల్యాక్లా మరిపంగా ఉంది వాటిలో நம்மளோட ఎక్స్ కొడిగారు చిన్న కొది లాక్ కొని నితి अब <laughs> नन्ी आलो 이 य च